மகாகாளி தாராதேவியோட வடிவத்துக்கு வந்ததோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல விஷத்தோட தாக்கத்தால மயக்க நிலைக்கு போறாரு சிவன். மகாதேவான்னு கூப்பிட்டுட்டே வேகமா அந்த இடத்துக்கு போற தாராதேவி அவரை கீழே விழுகாம தாங்கி பிடிக்கிறாங்க. தாராதேவி சிவனை எந்திரிங்கன்னு சொல்லி எழுப்ப பாக்குறாங்க. லட்சுமி நாராயணன் கிட்ட சிவன் அந்த ஆழகால விஷத்தை அருந்திட்டாரு, இப்போ தாராதேவி எப்படி அவங்களை காப்பாத்த போறாங்க அப்படின்னு கேட்டதும், அது சிவன் சக்திக்கு இடையில இருக்கக்கூடிய ரகசியம், அது நமக்கு தெரியாது, நீ என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில தாராதேவி தவிர வேற யாராலும் தர முடியாது அப்படின்னு சொல்றாரு. தாராதேவி அவங்களோட சக்தியை சிவனோட தொண்டைக்குழியை நோக்கி செலுத்த அவருடைய மூச்சு காத்து மூலமா அந்த விஷம் வெளியேறுது. தேவேந்திரனும் தாராதேவி சிவன் உடம்புல இருக்க விஷத்தை வெளியெடுக்கிறாங்க. அது மகாதேவர் எப்படி காப்பாத்திரும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். அந்த நேரம் நாராயண் ரொம்ப அதிர்ச்சியோட ஒரு இடத்த பாத்துக்கிட்டு இருக்காரு. அதோட தாராதேவி கிட்ட, நிறுத்துங்க தேவி, நீங்க எந்த விஷத்தை மகாதேவரோட உடம்புல இருந்து வெளியேற்றிட்டு இருக்கீங்களோ அது பிரபஞ்சத்தை சுத்தி இப்ப பரவ ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாரு. சிவனை எழுப்பிடலாம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட அவங்களோட சக்தி செலுத்திட்டு இருக்க தாராதேவியை இதை அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம நாராயணனை பாக்குற தாராதேவி கிட்ட பதில் சொல்ல முடியாம நாராயணன் சமைச்சு நிக்கிறாரு. தாராதேவி உறுதியோட சொல்றாங்க, நான் வாக்கு கொடுத்திருக்கேன், என்னுடைய கணவரையும் இந்த பிரபஞ்சத்தையும் இந்த விஷயத்துல இருந்து காப்பாத்துறேன்னு, இதுக்கான வழியை நானே கண்டுபிடிக்கிறேன். அதோட சிவனோட தொண்டையில கைகளை வச்சு அவங்களோட சக்தியை செலுத்திட்டு, இது விசுக்தி சக்கரம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள்ல முக்கியமானது, நான் இந்த விஷத்தை சிவனோட தொண்டையிலே நிறுத்திடுவேன், அதுக்கப்புறம் இந்த விஷம் பரவாது, பிரபஞ்சத்தையும் பாதிக்காது, இந்த ஆழகால விஷமும் மகாதேவரோட தொண்டையிலே நிரந்தரமா தங்கிரும் அப்படின்னு அவங்களோட சக்தியை செலுத்தி அந்த விஷத்தை எல்லாத்தையும் ஒரு தொண்டைக்குழி கொண்டு வராங்க. விஷத்தோட தாக்கத்துல இருந்து மீண்டு சிவனும் கண்களை திறந்து பாக்குறாரு. தாராதேவி ரொம்ப நிம்மதியாயிடுறாங்க. சிவனும் தாராதேவியும் விஸ்வரூபம் எடுத்து எழுந்து நிக்க தேவர்கள் எல்லாமே அவங்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க. சிவனும் சந்தோஷமா, பார்வதி நீ காலச்சக்கரத்தோட விதியும் மீறல, காலனும் என்னை தீண்டவும் அனுமதிக்கல அப்படிங்க. பார்வதி, ஒரு மனைவியா நான் என்னோட கடமையை தான் செஞ்சிருக்கேன், ஆனா நீங்க ஆழகால விஷயத்தை உங்க தொண்டையில தாங்கி இந்த பிரபஞ்சத்தை காப்பாத்திட்டீங்க, நீங்க மகாதேவர் அப்படிங்கறத மறுபடியும் நிரூபிச்சிட்டீங்க. அமிர்தத்தை தேவர்கள் அருந்துன்னு நினைச்சாங்க, ஆனா அந்த பிரபஞ்சத்தோட நன்மைக்காக ஆழகால விஷத்தை சாப்பிட்ட நீங்க தான் மகாதேவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆழகால விஷத்தை தொண்டையில தாங்கி நீங்க இந்த பிரபஞ்சத்தை மட்டும் காப்பாத்தல, தீய ஆத்மாக்களையும் தூய்மைப்படுத்திட்டீங்க. உங்களோட இந்த தியாகத்துக்காக உங்களை நீலகண்டர்னு இந்த பிரபஞ்சம் அழைக்கும். ஆழகால விஷத்தை நீங்க சாப்பிட்ட இந்த நேரம் மகா சிவராத்திரின்னு அழைக்கப்படும் அப்படிங்க. எல்லாருமே சந்தோஷமா அவரை வணங்குறாங்க. எல்லாரும் அவங்களுக்கு வாழ்கன்னு வாழ்த்த சொல்ல சிவனும் பார்வதியும் அவங்களுடைய சுய உருவத்துக்கு வராங்க. சிவன் விஷமா இருந்த நிலையில பார்வதியோட மடியில படுத்திருக்க மாதிரி ஒரு கோவில் வந்து சுருட்டுப்பள்ளிங்கிற இடத்துல இருக்கு. அதோட சிவனை தியாகேசன் அப்படின்னு சொல்றதும் அவர் இந்த பிரபஞ்சத்துக்காக செஞ்ச தியாகத்துக்கு சரியான பொருத்தமான பேராவும் இருக்கு. அமிர்தத்தை நோக்கி எல்லாரும் ஓடுற நேரத்துல கூட பிரபஞ்சத்தை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக விஷத்தை அருந்தினதுனால தியாகேசர் அப்படிங்கிற பேரும் அவருக்கு ரொம்ப பொருத்தமா தான் வச்சிருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.